அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, தோல்விக்கு அஞ்சாதே. வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையில் நிச்சயம். வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையில் நிச்சயம். தலைக்கணம் வந்திடும், தவித்திடவும் வைத்திடும். வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையில் நிச்சயம். தலைக்கணம் வந்திடும், தவித்திடவும் வைத்திடும். வெற்றியை கண்டதும் வெறிகுண்டு ஆடாமல், வெற்றியை கண்டதும் வெறிகுண்டு ஆடாமல், தக்க வைத்திடு தவறாமல் உன்னிடத்தில். வெற்றியை கண்டதும் வெறிகுண்டு ஆடாமல், தக்க வைத்திடு தவறாமல் உன்னிடத்தில். தோல்வியைக் கண்டு துவளாதே எப்போதும், தோல்வியைக் கண்டு துவளாதே எப்போதும், அவமானம் வந்ததென்று அங்குமிங்கும் ஓடாதே. தோல்வியைக் கண்டு துவளாதே எப்போதும், அவமானம் வந்ததென்று அங்குமிங்கும் ஓடாதே. தோல்வியை படியாக்கி தொடர்ந்து நீ முயற்சித்தால், தோல்வியை படியாக்கி தொடர்ந்து நீ முயற்சித்தால், வெற்றியை எட்டிடலாம் வேகமாக எப்போதும். தோல்வியை படியாக்கி தொடர்ந்து நீ முயற்சித்தால், வெற்றியை எட்டிடலாம் வேகமாக எப்போதும். அவமானம் அசிங்கம் என்று அதை விட்டு அகன்றால்தான், அவமானம் அசிங்கம் என்று அதை விட்டு அகன்றால்தான், அவமானம் உனை சேரும், அசிங்கமும் உனை வாட்டும். அவமானம் அசிங்கம் என்று அதை விட்டு அகன்றால்தான், அவமானம் உனை சேரும், அசிங்கமும் உனை வாட்டும். அனுபவமாய் அதை ஏற்று அடுத்த முயற்சி செய்தாலே, அனுபவமாய் அதை ஏற்று அடுத்த முயற்சி செய்தாலே, அடைந்திடலாம் வெற்றியினை, அகமகிழ்ந்து வாழ்ந்திடலாம். அனுபவமாய் அதை ஏற்று அடுத்த முயற்சி செய்தாலே, அடைந்திடலாம் வெற்றியினை, அகமகிழ்ந்து வாழ்ந்திடலாம். வெற்றி பெற வேண்டி வேண்டியதைச் செய்தாலும், வெற்றி பெற வேண்டி வேண்டியதைச் செய்தாலும், தோல்வி வாராதிருக்க துணிந்து நீ செயல்படு.
வெற்றி பெற வேண்டி வேண்டியதைச் செய்தாலும் தோல்வி வாராதிருக்க துணிந்து நீ செயல்படு. வெற்றி கிட்டிடும் வேண்டியதும் கிடைத்திடும். வெற்றி கிட்டிடும் வேண்டியதும் கிடைத்திடும். வையகம் வாழ்ந்திட வாய்ப்புகளும் பெருகிடும். வெற்றி கிட்டிடும் வேண்டியதும் கிடைத்திடும். வையகம் வாழ்ந்திட வாய்ப்புகளும் பெருகிடும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.